ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? யூஸ்ஃபுல்லான ஒரு ஷாப் தாங்க வந்திருக்கோம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? யோசிக்கவே யோசிக்காதீங்க, இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸுங்க. அதாவது ஹோட்டலில் வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பெரிய அளவில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆன்லைன் சர்வீஸ் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கோயம்புத்தூர் கணபதியில் அவைலபிளாக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிரைண்டர், தென் சப்பாத்தி மேக்கர் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்ங்க.
அண்ணா, என்னென்ன புது ப்ராடக்ட்ஸ் நம்ம கடையில் வந்திருக்குண்ணா?
இன்னைக்கு வந்து சப்பாத்தி மேக்கர்ஸ் பத்தி பார்க்க போறோம்ங்க. அதாவது சப்பாத்தி மேக்கர் அப்படின்னாலே வந்து திடீர்னு வீட்டுக்கு கேட்பாங்க. வீட்டுக்கு இல்லை, இது வந்து ஒன்லி கமர்ஷியல் சப்பாத்தி மேக்கர்ஸ். சப்பாத்தி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பல்காக போட்டு கொடுக்குறாங்க. இப்போ அஞ்சு ரூபா சப்பாத்தி, பத்து ரூபா சப்பாத்திங்கிற மாதிரியான பல்க் சப்பாத்திஸ் போட்டு சேல் பண்ணுறவங்களுக்கு உண்டான மிஷின்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க.
இந்த ஷாப் எங்கண்ணா?
எங்களோட ஷாப் வந்து வீடெக்குங்க. வீடெக் வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கணபதி போகிற வழியில மேம்பாலம் வரும். அதாவது ஃபர்ஸ்ட் செகண்ட் மேம்பாலம் வரும். அதாவது டெக்ஸ்டூல் மேம்பாலம் சொல்லுவாங்க. டெக்ஸ்டூல் மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே இமீடியட் லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா நாலாம் நம்பர் ரேஷன் கடை வரும். நாலாம் நம்பர் ரேஷன் கடையிலேருந்து கடைசி வந்து ரைட் திரும்பினீங்கன்னா எங்களோட கம்பெனிங்க.
ப்ராடக்ட்ஸ் பார்த்துக்கலாங்களாண்ணா?
ஓகேங்க, நம்ம பார்த்துடலாம். பேசிக் சப்பாத்தி மேக்கருங்க. இது வந்து நம்மளுக்கு செவன் இன்ச் வரைக்கும் நம்ம பண்ணலாம். அதாவது five inch, six inch, seven inch இந்த மாதிரி வரைக்கும் பண்ணக்கூடிய சப்பாத்தி மேக்கரு. இதெல்லாம் வந்து ஹாஸ்டல்ஸ்க்கு, அப்புறம் வந்து அஞ்சு ரூபா சப்பாத்தி பண்றவங்களுக்கு, இந்த மாதிரியான ஸ்மால் சப்பாத்திஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஹாஸ்டல் அப்படின்னா நான் சொல்றது வந்து not only hostel, இது வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் இந்த மாதிரியான செல்ஃபா ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த கமர்ஷியல் கன்சர்ன்ஸ்க்கு வந்து இதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து கல்யாண மண்டபத்தில் மெயினாக வந்து இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவுக்கு வந்து கல்யாண மண்டபத்தில் இப்போ வந்து ரொட்டியும் ஃபுல் காசும் கொடுக்குறாங்க, சூடாக கொடுக்குறாங்க. அந்த கல்யாண மண்டபங்களில் இந்த மாதிரி இமீடியட்டாக வந்து நம்ம ரொட்டி ரொட்டியும் ஃபுல்காவும் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மிஷின்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது இது வேணா ப்ரைஸ் வேணா நம்ம கடைசியில் சொல்லிக்கலாங்க.
இது என்ன ப்ரைஸ் வரும்ண்ணா?
இப்போ வந்து நம்ம மற்ற ப்ராடக்ட்ஸையும் பார்த்தலாம். இந்த சப்பாத்தி மிஷின்ஸ்ல எத்தனை வகை இருக்குங்கிறதையும் பார்த்தலாம்.
இது என்ன மிஷின் அண்ணா இது?
இதுவும் சப்பாத்தி மேக்கிங் மிஷின் தாங்க. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். நீங்க அப்பால பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக். அது வந்து ஒன்லி சப்பாத்தி பிரஸ். இது வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு சப்பாத்தி வந்து உங்களுக்கு வெளியிலேயே வந்துடும். இது நம்ம மெயின்ல வந்து நம்ம வந்து பால் மட்டும் போட்டோம் அப்படின்னாக்கா ஃபைனலா வந்து வெளியில வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்கான்னு சொல்லுவாங்க. ஃபுல்கா மாதிரி வெளியில வந்துடும். நல்லா நார்த் இந்தியன் சப்பாத்தி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்க ஆயில் ஏதாவது அதுக்கு வேணும்னா ஆயிலை வந்து நீங்க மேலே போட்டு அது வந்து ட்ரை ஆகாம வச்சுக்கலாம். இது வந்து காமனா வந்து எல்லா இடத்துலையுமே, அதாவது ஆஷ்ரம்ஸ், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மாதிரி நிறைய பல்க் குக்கிங் லொகேஷன்ஸ், தேவஸ்தானம், ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி லொகேஷன்ஸ்ல இந்த மிஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஒரு ஆயிரம் சப்பாத்தி ரெண்டாயிரம் சப்பாத்தி ஒட்டுக்க கம்ப்ளீட்டா பண்றவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப டைம் சேவிங்ஸ். ரெண்டாவது என்னன்னா இது வந்து பெரிய அளவுல வந்து அமௌண்ட் சேவிங்கும் ஆகும் அவங்களுக்கு. அதாவது ஒரு ஒரு ஆள் போட்டு நிறைய வந்து எக்ஸ்பென்சஸ் மெயின்டைன் பண்ணி பண்றதை விட இந்த மிஷின் பொறுத்தளவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், ரொம்ப செலவு கம்மியா இருக்கும். அது
அண்ணா, ஒன் ஹவர்ல எவ்வளோ சப்பாத்தி போடலாம் அண்ணா இதுல?
இதுல வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் பீசஸ் பண்ணலாங்க. ஒன் ஹவர்ல தௌசண்ட் பீசஸ் பண்ணலாம்.
தௌசண்ட்.
நீங்க வந்து இது பர் டே பர் டேல வந்து ஒரு ரெண்டாயிரம் சப்பாத்திஸ் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மிஷின்ஸ் போதும். ஏன்னா ரெண்டு ஹவருக்கு மேல வந்து அவங்க வந்து ப்ராசஸே பண்ணிட்டு இருக்க முடியாது. ரெண்டாயிரம் சப்பாத்திஸ் பர் டே போடுறவங்களுக்கு இந்த மிஷின் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
இதண்ணா?
இது வந்து இப்போ நான் சொன்ன ஆட்டோமேட்டிக் மிஷின்ல conveyor type machine, mini type machines. இப்போ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பெருசு, அது வந்து தௌசண்ட் பீசஸ் பர் ஹவர். இது வந்து அதை விட வந்து கம்மியான உங்களுக்கு ஒரு five hundred pieces per hour வந்து இது ப்ரொடக்ஷன் வரும். இதுல ஜஸ்ட் நீங்க வந்து மேலே பால் போட்டீங்கன்னா போதும். இந்த பால் வந்து அப்படியே கண்டினியூவா போய் இது வழியா வந்து சூடாகி அதுக்கப்புறமா போய் ஃபயர் ஆகி வெளியில கீழே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல்காவா வந்து சேர்ந்துரும். இது இது எல்லாமே வந்து ஃபுல்கா மிஷின்ஸ். கரெக்டாக சொல்ல போனால் இது சப்பாத்தி மிஷின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல சப்பாத்தி வராது, ஃபைனலாக வர்றது ஃபுல்கா தான் வரும். சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் வந்து சப்பாத்தி அளவு சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும். இப்போ நீங்க இதை வந்து சப்பாத்தியா போடணும் அப்படின்னா நான் இதுக்கு சொன்ன ப்ரீவியஸ் மிஷின்ஸ்ல ட்ரை பண்ணலாம், ஓரளவுக்கு சப்பாத்தி மாதிரி கொண்டு வரலாம். பட் இந்த மிஷின்ல பொறுத்தளவுக்கு வந்து ஃபுல்கா தான். கடைசியா வர்றப்ப வந்து நம்மளுக்கு அந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் தான் வரும்.
அண்ணா, இந்த மிஷின் பத்தி சொல்லுங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் பீசஸ் எடுக்கக்கூடியது. இதுல என்ன யூனிக் ஃபேக்ட், இதுல வந்து ஒரு யூனிக் ஃபியூச்சர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா மற்ற மிஷின்ஸ்ல எதுவுமே வந்து உங்களுக்கு திக்னஸ் வேரியேஷன்ஸ் பண்ண முடியாது. நாங்க ஒரு சைஸ் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த சைஸ்ல தான் நீங்க ஆப்ரேட் பண்ண முடியும். மாவோட கன்சிஸ்டன்சியை இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வந்து இந்த மிஷின்ஸ்ல எல்லாமே வந்து அந்த திக்னஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகும். பட் அதுல அப்படி இல்லை, அதுல ஒரு செட்டிங்ஸ் இருக்கு, எக்ஸ்ட்ரா செட்டிங்ஸ். உங்களுக்கு வந்து அந்த சாம்பரே வந்து முன்ன பின்னாடி போகும். அப்போ அதனுடைய அந்த சப்பாத்தியுடைய திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் ஆகும். அதனால அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான மிஷின். அதாவது ரொம்ப ஹெவி அப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷின் பொறுத்தளவுக்கு வந்து போர்ட்டபிள் கிடையாது. நிறைய சப்பாத்திஸ் யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் சப்பாத்தி யூஸ் பண்றவங்களுக்கு இந்த மிஷின் பெட்டரா இருக்குங்க.
அண்ணா, ஆன்லைன் இருக்காண்ணா?
எஸ், நீங்க இதை ஆன்லைன் சொல்ல முடியாது. இந்த மிஷின்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து நம்ம டைரக்ட் விசிட்ஸ் இல்லாம மோஸ்ட்லி பண்றது இல்லைங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது ட்ரைனிங்ஸ் தேவைப்படுது. நான் பாட்டுக்கு இங்க மிஷின் அனுப்புறது பெருசு கிடையாது. அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஆப்ரேட் பண்றது கொஞ்சமாவது வந்து அந்த நாலேஜ் வேணும். நம்ம என்னதான் போன்ல கைட் பண்ணாலும் அந்த நாலேஜஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றதுல சிரமம் இருக்கு. அதனால இது வந்து ஒரு லிட்டில் பிட் அது அது ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டிய மிஷின் மிஷினா இருக்கு. இந்த வெஜிடபிள் கட்டிங் மிஷின்ஸ் மாதிரியோ மற்றது மாதிரியோ இது இல்லை. ஸோ அதனால மோஸ்ட்லி வந்து ஆன்லைன்ல தவிர்த்துட்டு நேரடியா வந்து
ஆ, அந்த மிஷின்ஸ் வச்சுட்டு லேடிஸ் எல்லாம் ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா?
ஆக்சுவலா வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிறது மிஷினரிங்கிறது வந்து வேற வேறங்க. இப்போ பிஸ்னஸ் அப்படிங்கிறது கான்செப்ட் அவங்க மைண்டுக்குள்ள இருக்கணும். மிஷின் வந்து நிறைய இடத்துல நிறைய மிஷின்ஸ் கிடைக்குது. பட் மிஷின்ஸ் பொறுத்தளவுக்கு மிஷின்காக வேண்டி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது சக்சஸ்ஃபுல்லா வராது. அவங்களுக்கு ஏற்கனவே தொழில் இருந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு நூறு சப்பாத்தி பர் டே பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு two hundred chapati three hundred chapati பண்றேன் அப்படின்னா இது வந்து சூப்பரான மிஷினுங்க. நான் எடுத்த உடனே நான் எல்லா மிஷினரியும் வாங்கி அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கிறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. ஒரு சில பேர் சக்சஸ் பண்ணலாம், ஒரு சில பேர் வந்து ஃபெயிலியர் ஆகலாம். காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களோட அப்ரோச். இப்போ கஸ்டமர் உங்களுக்கு வந்து பிசினஸ் அப்படிங்கிறது ஒரு சுண்டல் விற்கிறதுக்கு ஒரு சின்ன நாலேஜ் வேணும். அதே மாதிரி இந்த மிஷின்ஸை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு சப்பாத்தி மேக்கிங் பண்ணி நல்லதா கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பீப்புள் ஸ்கில்ஸ் கொஞ்சம் வேணும். ஸோ அந்த பீப்புள்ஸை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறதுடைய நாலேஜ் இருந்ததுன்னா அவங்க தாராளமா பிசினஸ்க்கு போகலாம். அது இல்லாம நான் எனக்கு ஏதோ மிஷினை பார்த்தேன், அது இது நான் தொழில் பண்றேன்னு ஆரம்பிச்சா அது வந்து சக்சஸ்ஃபுல்லா வராது. ஆஹ் இது வந்து நான் திருப்ப திருப்ப சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மிஷினரிஸை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நின்று யோசிக்கிறதை விட ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு ஒரு கார்னர்லயோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு கடையை போட்டு ஆரம்பிச்சு அந்த தொழிலை வந்து கொஞ்சமாவது ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணதுக்கு அப்புறமா மிஷினரிஸை வாங்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து சூப்பரா இருக்கும், கட்டாயமா இருக்கும். கட்டாயமா வந்து அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகாம இருக்கும். ஸோ it's my அட்வைஸுங்க. அதனால மோஸ்ட்லி முதல்ல எடுத்த உடனே வந்து மிஷினரிஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். முதல் தொழிலை கத்துக்குவாங்க, தொழிலை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து மிஷின்ஸ் வாங்குறது ஈஸிங்க.
ஆனா இப்போ இந்த மிஷினோட எல்லாம் சர்வீஸ் எல்லாம் எப்படின்னா?
இந்த மிஷின் வந்து ஒன் இயர் வாரண்டியில வருதுங்க.
ஓகே.
ஆஹ் இது வந்து விடெக் வாரண்டின்னு ஜென்ரலாக நாங்கள் சொல்லுவோம். விடெக் வாரண்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒன் இயர்க்குள்ள எந்த ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னாலும் ஆஹ் முழுக்க முழுக்க எங்களோட எக்ஸ்பென்சஸ் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எந்த கொஷின்ஸும் கேட்க மாட்டோம். ஆஹ் இதுல ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதா பண்றோமா அப்படிங்கிறது கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட் எந்த காரணத்தை கொண்டு பண்ண மாட்டோம். அதுக்கு உண்டான ரெக்டிஃபிகேஷன் இன்கேஸ் ஏதாவது மிஷின்ல காம்போனன்ட்ல ஃபெயிலியர் வந்து வந்துருச்சு, இல்ல அதுக்குள்ள வந்து சரியா வேலை செய்யல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா வந்து ஒன் இயர்க்குள்ள எல்லா எக்ஸ்பென்சஸும் நாங்க ஏத்துட்டு, அதாவது டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் கூட நாங்க ஏத்துக்குவோம். அங்கிருந்து மிஷின் அனுப்புறதுக்கு உண்டான செலவு, திருப்பி அனுப்புறதுக்கு உண்டான செலவு எல்லாத்தையுமே வந்து லாரியில, அதாவது லாரி மீன்ஸ் எம்எஸ்எஸ் இந்த மாதிரியான பிரைவேட் பார்சல் சர்வீஸ் வெஹிக்கிள்ஸ்னுடைய எக்ஸ்பென்சஸ் நம்ம ஏத்துக்குவோம். ஸோ அதுல வந்து எந்த கஷ்டமும் இல்லை. ஒன் இயருக்கு அவங்களுக்கு எந்த எக்ஸ்பென்சஸுமே இல்லாம அவங்க சர்வீஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா, இந்த ப்ராடக்ட் வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா?
இந்த ப்ராடக்ட் வந்து ஒரே டைம்ல நூறு பீஸ் சப்பாத்திஸ் மேக் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதே வந்து ஐம்பது பதினஞ்சுங்கிற டேபிள்ல டேபிள்ல சர்வீஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கு அப்பதான் போடுவாங்க. அந்த மாதிரியான பர்பஸ்க்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ண முடியாது. ஆஹ் இது வந்து ஹாஸ்டல்ஸு, அப்புறம் நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், அஹ் அதாவது அஞ்சு ரூபா சப்பாத்தி இந்த மாதிரியான சின்ன அஹ், ஒரு சேல்ஸ் விஷயங்களுக்கு, ரெண்டாவது கல்யாண மண்டபங்களுக்கு, இந்த மாதிரியான பல்க் குக்கிங் ஏரியாஸ்க்கு மட்டும்தான் இது யூஸ் ஆகும். ஆயிரம் ரெண்டாயிரம் அல்லது இரநூறு முந்நூறுங்கிற மாதிரியான அளவுகள்ல இது வந்து சப்பாத்தி உருவாக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது ரொம்ப கமர்ஷியலா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. வீட்டுக்கு வந்து இந்த வீட்டுக்கு நிறைய பேர் கேட்பாங்க. வீட்டுக்கு இந்த மிஷின்ஸ் யூஸ் பண்றதுல நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. என்ன காரணம்னா விஷ- வீட்டுக்கு வந்து மீறினாலே ஒரு முப்பது முப்பது பீஸ் தான் பண்ணுவீங்க. இந்த முப்பது பீஸ்க்கு வந்து நீங்க இதை ஆன் பண்ணி டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணி ஆஹ், உங்களுக்கு வந்து அதை பண்றது அவ்வளவு சாத்தியக்கூறுகள் இல்லை. அதனால வந்து வீட்டுக்குங்கிறப்ப எனக்கு என்கொயரிஸ் வந்து எடுக்க வேண்டாம். வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு இருக்கிறவங்க எனக்கு என்கொயரி கால் பண்ணவே வேண்டாம்.
ஆனா இதோட பிரைஸ் பத்தி சொல்லலையா?
எஸ், பேசிக் ப்ரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து including G S T forty eight thousand வருதுங்க இந்த இந்த மிஷின். இதுலயே வந்து அடுத்ததெல்லாம் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் செவன்ட்டி அந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல வேற வேற ரேஞ்சஸ்ல இருக்குங்க.
எல்லாமே வந்து ஒன் லேக்
அதாவது எல்லாமேன்னு கிடையாது. நீங்க ப்ராடக்ட் நிறைய இருக்கு. நான் சொன்னது எல்லாமே வந்து சப்பாத்தி பிரஸ் பத்தி சொல்லியிருக்கேன். சப்பாத்தி என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்க டைரக்டா வந்து என்னோட வெப்சைட்ல செக் பண்ண சொல்லுங்க. பிரைஸ் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். அந்த பிரைஸ் எல்லாமே வந்து பார்த்துக்க சொல்லுங்க. ஸோ அதுதான் வந்து கரெக்டான பிரைசிங்கா இருக்கும். ஏன்னா நான் இதை இதை பத்தி சொல்லியிருப்பேன். வீடியோல வந்து சைஸ் தெரியாது, அவங்க வந்து இதை விட பெருசுன்னு நினைச்சுப்பாங்க. ஸோ அதனால வந்து செவன் இன்ச் சப்பாத்தியினுடைய பிரைஸ் வந்து நான் இப்போ இண்டிகேட்டடா சொல்லியிருக்கேன். நான் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் வருதுங்க. ஸோ அதுக்கப்புறமா இருக்கிறது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
நம்ம வேற ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னா?
எஸ், எங்களோட மேனுஃபேக்சரிங் மெயின் ப்ராடக்ட்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வெஜிடபிள் கட்டிங் மிஷின். இதுதான் எங்களோட ஸ்டார்டிங் ப்ராடக்ட். இதுல வந்து மூணு ரேஞ்ச் வச்சிருக்கோம். வெஜிடபிளுக்குன்னு ஒரு ரேஞ்சு, சிப்ஸ் மிஷினுக்குன்னு ஒரு ரேஞ்சு, சிப்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பனானா சிப்ஸ்க்குன்னு ஒரு ரேஞ்ச். மூணு டைப் ஆஃப் மிஷினரிஸ் நம்ம வந்து வச்சிருக்கோம் சிப்ஸுக்குன்னு. அது போக வெஜிடபிள் கட்டிங் மிஷின்ஸ்க்கு வந்து ரெண்டு மிஷின் வச்சிருக்கோம். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா கேட்ரிங் சர்வீஸ் பண்றவங்களுக்கு, அதாவது நிறைய யூசேஜஸ், ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரம் தொடர்ந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த மிஷின் இந்த மிஷின் வச்சிருக்கோம். வெஜிடபிள் கட்டிங் மிஷின்ல ஹெவி டியூட்டி வச்சிருக்கோம். இன்னொன்று வந்து ரெகுலர் ஹோட்டலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நாளைக்கு இரநூறு கிலோ டெய்லி வந்து கட் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மிஷினரிஸ் மிஷினரிஸ் வந்து இனஃப்ங்க. இதெல்லாம் எங்களோட மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆனியன் பீலர்ஸ் பண்றோம். இருக்கிறதுலே ஆனியன் பீலர் வந்து ரொம்ப யூனிக்கான பீலருங்க. எங்களோட பீலர் பொறுத்தளவுக்கு வந்து கையில உரிக்கிற மாதிரியே வரும். நீங்க இந்த எக்ஸாம்பிள் சாம்பிள்ஸ் எல்லாமே பாருங்க. கையில உரிச்சா எந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். கார்லிக்கும் வந்து அதே மாதிரி உறிஞ்சு வந்துடும். ஸ்மால் ஆனியனும் அதே மாதிரி உறிஞ்சிரும். பெரிய ஆனியனும் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, இஞ்சி. ஸோ இது எல்லாமே வந்து நீங்க வந்து ஈஸியா பீல் பண்ணிக்க முடியும் அந்த மிஷின்ஸை வச்சுட்டு. அதுக்கப்புறம் ஒரு மெயின் ப்ராடக்ட்னு எடுத்துட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மிக்சி கிரைண்டர் ஐட்டம்ஸுங்க. ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம மேனுஃபேக்சர் பண்றது இல்லை, அதாவது இது வந்து நம்ம இம்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த மிஷினரிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஜூசர்ஸ் சொல்லுவாங்க. இதுல வந்து ஹெவி டியூட்டி ஜூசர்ஸ் இது எல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ லிட்டர்ஸ் வரைக்குமே வந்து இது ஒரே டைம்ல வந்து ஜூஸ் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இங்க இருக்கிற மிக்சிஸ் எதுவுமே த்ரீ லிட்டர்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா த்ரீ லிட்டர்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து இது இது எல்லாமே வந்து சின்ன மிக்சிஸ், இதெல்லாம் இந்தியன் மிக்சிஸ், அது இம்போர்ட்டட் மிக்சிஸ். ஸோ இந்த மாதிரியான மிக்சி ஐட்டம்ஸ் வந்து நம்ம நிறைய பண்றோம். அது போக இந்த சட்னி அரைக்கிறதுக்கு உண்டான மிக்சி, கமர்ஷியல் மிக்சிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனியன், அந்த மாதிரி ஆனியன் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மசாலா ஆனியன் இதெல்லாம் போட்டு ஒட்டுக்கா மசாலா தயார் பண்றதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு உண்டான மிஷின்ஸ் வந்து இந்த பெரிய மிக்சிஸ்ல பண்றோம். ஸோ அது வந்து சட்னி அரைக்க முடியாது இந்த பெரிய மிக்சி அரைக்கிறப்ப. இது ஒண்ணு மட்டும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மிக்சியில வந்து ஜென்ரலா எல்லாரும் சட்னி அரைக்கிறது சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியும்னு நினைச்சு வாங்கிட்டு போயிடுறாங்க. அது சொல்றது இல்ல. ஸோ வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னா சட்னி வந்து குறை குறைன்னு தான் வரும். ஏன்னா இது வந்து ஆர்பிஎம் கம்மி, இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் தான் வந்து இது வரும். இதெல்லாமே வந்து பதினெட்டாயிரம் ஆர்பிஎம் வரும். ஸோ பதினெட்டாயிரம் ஆர்பிஎம்ல தான் வந்து உங்களுக்கு இதெல்லாமே நல்லா வரும், சட்னி எல்லாமே நல்லா வரும். அதுக்கப்புறம் யூனிக் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் மிஷின். கரும்பு ஜூஸ் மிஷின்ஸ்ல வந்து பெட்ரோல், எலக்ட்ரிக்கல், பேட்டரி மூணு வேரியன்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ பெட்ரோல், ஸோ இதுதான் எங்களோட ஹையஸ்ட் சேல்ஸ். இந்த இந்த மூணு வேரியன்ட்ஸ் தான். சப்பாத்தி மிஷின் இது, ஆனியன் பீலர் மிஷின், இந்த இது இது எல்லாமே எங்களோட மேனுஃபேக்சரிங். இது போக சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வந்து கோகோனட் கோகோனட் ஸ்கிராப்பரு இதெல்லாமே, இது வந்து கோகோனட் ஸ்கிராப்பரு, இது எல்லாமே எங்களோட ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து ஃபுல் ஃபுல் ஃபிளெஜ்டு கேரண்டி கொடுத்துருவோம். மற்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்களோட டீலர் சப்போர்ட் இருக்கு. அஹ் எங்களோட மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து நாங்கள் வாங்கி ஸ்பேரை வாங்கி நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுவும் நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேண்டியதில்லை. நாங்கள் சேல் பண்ற ப்ராடக்ட் எல்லாமே மோஸ்ட்லி வந்து வாரண்டி கவர் ஆகி தான் வரும். ஒரு சில நெசசரி இது இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுல வந்து வாரண்டி கவர் ஆகிறது இல்ல. அஹ் என்ன காரணம்னா இது இம்போர்ட்டட் ப்ராடக்ட், பட் யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இது வந்து ஆனியனை பொடி பொடியா நறுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. கட்டாயமா வந்து இது வந்து ஒரு சின்ன ஹோட்டல்ஸ்க்கு ஹோட்டல்ஸ்க்கு வீடுகளுக்குலாம் வந்து இது ஒரு தேவைப்படுது. ஸோ தேவையின் அடிப்படையில் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஆஹ் இதுல வந்து ஆஹ் சின்ன சின்ன ஆனியனு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ் தோசை மேலே போடுறதுக்கு இதுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மிஷின். கரும்பு ஜூஸ் மிஷின் பத்தி சொல்லிடுறேன். மொத்தம் மூணு மிஷின் சொன்னேன் இல்லைங்களா? ஒன்று வந்து மினி மிஷின். இது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஜூசஸ் வந்து பர் டே அதுக்குள்ள பண்றாங்க பண்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மிஷின் தாராளமா ஓகே. இதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பெரிய மிஷின்ஸ்க்கு என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்கோ அதே தான் இருக்கும். மோட்டரோட சைஸ் அண்ட் கியர் பாக்ஸோட சைசஸ் மட்டும் சின்னதா இருக்கும். ஸோ இதனுடைய லைஃப் டைம் வந்து பாத்தீங்கன்னா நூறு ஜூசஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா one point five years to two years எந்த சர்வீசஸும் இல்லாம ஓடும். ஆஹ் அதே வந்து நீங்க வந்து ஜம்போ எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. இந்த ப்ராடக்ட் பொறுத்தளவுக்கு வந்து ஜம்போன்னு பேரு. அந்த ஜம்போ மிஷின்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரும். அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து ஒரு இரநூறு பீஸ், இரநூறு கப்பு, முந்நூறு கப் அந்த மாதிரி யூஸ் பண்ற ஹெவி யூஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். எஸ், நெக்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா சுகர் கேன் ஜூஸ் மிஷின்ல பெட்ரோல் மாடல். ஆக்சுவலாக இந்த பெட்ரோல் மாடல் கோயம்புத்தூர்ல நாங்கள் தான் அறிமுகப்படுத்தினோம். அதாவது மினி சுகர் கேன் வெர்ஷன்ல பெட்ரோல் மாடல் கிட்டத்தட்ட ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட ப்ராடக்ட்லேயே ஹை சேல்ஸ் ப்ராடக்ட். இந்த இந்த ப்ராடக்ட் இது வந்து நம்ம கம்ப்ளீட்டா நார்த் இந்தியா வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். சவுத் இந்தியா, நார்த் இந்தியா எல்லா பக்கமும் சேல் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். எக்ஸ்போர்ட்டும் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ஒரு அஹ், நல்ல ஹை சேல்ஸ் ஆகக்கூடிய ப்ராடக்ட்டுங்க.
சார், சப்பாத்தி மேக்கர்ல நிறைய வெரைட்டிஸ் சொன்னீங்க. பால் மேக்கிங் ஏதாவது மிஷின்ஸ் இருக்கா சார் நம்மகிட்ட?
கண்டிப்பா இருக்குங்க, மறந்துட்டேன் நான். ஆக்சுவலா வந்து பால் மேக்கிங்க்குன்னு தனியா மிஷின் இருக்கு. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு வந்து பால் மேக்கிங் மிஷினரிங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது பால்ஸ்ல இருந்து எழுநூறு பால்ஸ் வரைக்குமே மெயின்டைன் பண்ணலாம். இதனுடைய சப்பா சப்பாத்தியோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இன்ச்ல இருந்து ஆஹ், கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன் இன்ச் சப்பாத்தி வரைக்குமே வந்து உங்களுக்கு மேக் பண்ண முடியாது. ஐம்பத்தஞ்சு கிராம் வரைக்கும் வந்து நம்ம இந்த மிஷினை வச்சு கட் பண்ண முடியும். இதுக்கு வந்து கம்ப்ரஸர் தேவையில்லை, ஒன்லி எலக்ட்ரிசிட்டியில மட்டும் இயங்கக்கூடிய மிஷின். ஸோ இது வந்து வெரி கியூட்டுங்க. உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் வைக்கிறப்ப வந்து வெளியில கம்ப்ரஸர் ஒன்று தனியாக ஓடிட்டு இருக்கணும், அது வந்து இதுல பண்ணிட்டு இருக்கணும். பட் இது அப்படி இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு மிஷினரி.
Sir, price?
இதனோட ப்ரைஸும் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ருபீஸ் வருங்க.
Forty eight thousand.
S.
சரி sir.
நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற சொல்லிட்டு இருக்கிற ப்ரைஸஸ் எல்லாம் வந்து including G S T.
G S T.
G S T G S T குறைஞ்சுதான் கேட்பாங்க. ஜிஎஸ்டி இந்த ப்ராடக்ட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து குறையவே இல்லை. அதே அதே அண்டர் எயிட்டீன் பர்சன்ட்ல தான் இருக்கு. அஹ் அதனால வந்து ஜிஎஸ்டி இதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டில தான் வருதுங்க.
Okay sir.